வாழ்க தமிழ்! இன்று நாம் பார்க்கப் போவது உலகின் சிறந்த நீதிக் கடவுளான திருவள்ளுவர் அவர்களின் பொன்மொழிகளைக் கொண்ட திருக்குறள். ஒவ்வொரு குறளும் வாழ்வின் ஒளி. வாருங்கள், அந்த ஒளியை உணர்ந்திட. குறள் 4. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. பால் அறத்துப்பால், இயல் பாயிரவியல், அதிகாரம் கடவுள் வாழ்த்து. விளக்கம்: 1. விருப்பு வெறுப்பு இல்லாத கடவுளின் திருவடிகளை பொருந்தி நினைக்கின்றவருக்கு எப்போதும் எவ்விடத்திலும் துன்பமில்லை. மு. வரதராசன். 2. எதினும் விருப்பு வெறுப்பு இல்லாத கடவுளின் திருவடிகளை மனத்தால் எப்போதும் நினைப்பவருக்கு உலகத் துன்பம் ஒருபோதும் இல்லை. பேராசிரியர் சாலமன் பாப்பையா. 3. விருப்பு வெறுப்பற்று தன்னலமின்றி திகழ்கின்றவரை பின்பற்றி நடப்பவர்களுக்கு எப்போதுமே துன்பம் ஏற்படுவதில்லை. கலைஞர் மு. கருணாநிதி. குறள் in English. To those who meditate the feet of him who is void of desire or aversion, evil shall never come. English meaning is foot, who want affects not, irks not grief, who gain shall not through every time of any woes complain. குறளின் அழகும் அர்த்தமும் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற மேலும் பல தமிழ் மரபு கதைகள் மற்றும் குறள்கள் பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறந்திடாதீர்கள். தமிழுடன் வாழ்வோம், தமிழை வளர்ப்போம்.